வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றதும் இனநலத்தின் ஏமா புடைத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மனநலத்தின் ஆகும் மறுமை அப்படின்னா மறுமை மற்றதும், அதாவது என்னன்னா மனநலத்தினால் உண்டாகும் மறுமை இன்பம், அது அஃதானது அந்த இன்பமும் இனநலத்தின் ஏமா புடைத்து இனத்தின் நன்மையாலே வலிமை அந்த நலத்திற்கு சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இம்மை மறுமை அப்படின்னா மறுபிறப்பு, அந்த மறுபிறப்பில் நாம் இருக்கக்கூடிய அந்த இன்பமானது வந்து இனத்தின் நன்மையாலே வந்து அது இனத்தின் நன்மையும் அதற்கு வந்து வலிமை சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மனநலத்தினால் உண்டாகும் மறுமை இன்பமானது, ஒரு மனசு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மறுமையில் வந்து கிடைக்கக்கூடிய அந்த இன்பமானதற்கும் இனத்தின் நன்மையானது வலிமை சேர்க்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மனநலமானது மறுமையில் இன்பம் பயக்கும், அந்த இன்பமும் தாம் சேரும் இனத்தின் நன்மையால் வலிமை உள்ளதாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.